திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 127, யுத்த காண்டம், சிங்கமுகாசுரன் வதைப்படலம் பகுதி 1. கந்தபுராணம் யுத்த காண்டத்தில் 12வது படலமாக சிங்கமுகாசுரன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மனின் தம்பியரில் தாரகாசுரன் ஏற்கனவே வதைக்கப்பட்டுவிட மற்றொரு தம்பியான சிங்கமுகாசுரன் சம்ஹாரம் செய்யப்பட்ட வரலாற்றை விளக்குவது சிங்கமுகாசுரன் வதைப்படலம். சூரபத்மன் அனுப்பிய தூதுவர்கள் வடக்கில் இருக்கின்ற சமுத்திரத்தை அடைந்து அதன் நடுவில் இருக்கின்ற அந்த நகரில் பிரவேசித்து அரசபைக்கு சென்று அங்கே 1000 தலையுடைய சிங்கமுகாசுரனை கண்டார்கள். வந்த காரணம் என்ன என்று சிங்கமுகாசுரன் கேட்கின்றான். சூரபத்மன் தங்களை அங்கு அழைத்து வருமாறு சொன்னார், அதற்காகத்தான் இங்கே வந்துள்ளோம், எனவே நீங்கள் விரைவாக வருவீர்களாக என்றார்கள் அந்த தூதுவர்கள். விசேஷமான செய்திகள் உண்டோ என்று சிங்கமுகாசுரன் கேட்க இந்த தூதுவர்கள் நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் சொல்கின்றார்கள். தாரகாசுரன் கிரௌஞ்சம் அழிவை தொடர்ந்து எத்தனையோ அசுரர்கள் மாண்டதையும், பானுகோபன் மாண்டதையும், இரணியன் பாற்கடலிலே தப்பித்து மீனாக வாழ்ந்திருப்பதையும் எல்லாவற்றையும் சொல்கின்றார்கள் தூதுவர்கள். இதையெல்லாம் கேள்விப்பட்டு சிங்கமுகாசுரன் தன்னுடைய அசுர சேனைகள் அத்துணையையும் அங்கே வரச் சொல்லி ஆணையிட அத்துணை பேரும் அங்கே வந்து சூழ்ந்து கொண்டார்கள். சிங்கமுகாசுரனும் ரத்தின தேரில் ஏறினான். ஒரு நாழிகை பொழுதில் வீர மகேந்திரபுரத்திற்கு வந்து சேர்ந்தான். கடைவாசலில் தேரை விட்டு இறங்கினான். அசுரசேனை தலைவர்கள் இருபுறமும் வணக்க மரியாதை செய்திட அரண்மனையின் உள்ளே புகுந்து சூரபத்மனினுடைய அரசபைக்கு வந்து சேர்ந்தான் சிங்கமுகாசுரன். சூரபத்மனை விழுந்து வணங்கினான். தன் காலடியை வணங்கிய தன் தம்பியான சிங்கமுகாசுரனை தன் கையால் தொட்டு எடுத்து நெஞ்சுடனாக இறுக சேர தழுவிக்கொண்டு மகிழ்ந்தான் சூரபத்மன். அந்த நேரம் சிங்கமுகாசுரன் தன்னுடைய அண்ணனை நோக்கி என்ன நடந்தது என்று கேட்கின்றான். சூரபத்மன் சொல்கின்றான், தம்பி, நீ அன்று எனது மந்திராலோசனை சபை முடிந்து போன பின்பு நீ சென்று விட்டாய். குழந்தையான முருகன் தன் துணையாகும் சேனைகளுடன் தானுமாக இந்த நகரிடை வந்தான், பாசறை அமைத்தான். அவனுடைய சேனைகள் வந்து போரிட என் பிள்ளைகள் இறந்தனர், முதன் மந்திரி இறந்தான், என் சேனையும் அழிந்தன. இரணியன் என்ற என்னுடைய மகன் போரிட அஞ்சி கடலில் மறைந்தான். சிங்கமுகனே, இதுதான் நடந்தது. எனவே நீ இப்பொழுது உனது பெரும் படையுடன் போரிடச் சென்று அந்த குமரனினுடைய வலியினை அழித்து வெற்றியுடன் வந்திடுவாயாக. இதற்குத்தான் உன்னை அழைத்தேன் என்றான் சூரபத்மன். சிங்கமுகன் இதை கேட்டு சொல்கின்றான், உன்னுடைய பிள்ளைகளை, அனுபவம் வாய்ந்த மந்திரிமார்களை, சேனாதிபதிகளை எல்லோரையும் இழந்து நிற்கின்றாய். என் அண்ணனே, உன் மன எண்ணமானது மிகவும் சிறுமையுற்றது. மூலமும் முடிவும் இல்லாத ஆறுமுகமுடைய பகவானை நீ பாலன் என நினைந்தாய். ஒரு நினைப்பாலே நீ படப்போகின்ற தீமைகளை நினைத்து பார்க்கின்றாயில்லை. நான் அன்று மந்திராலோசனை சபையில் கூறிய வார்த்தைகள் உமக்கு நஞ்சாகி இருந்ததே, இன்று அதை அனுபவித்தும் நீ இன்னும் உணரவில்லையே. விதியின் விளைவை யார் வெல்லும் நிலைமை உடையார்கள்? குளத்திலிருந்து உடைபட்டு ஓடிப்போன நீரை குளத்து அணையின் உடைப்பை கட்டியும் அதை பின்னர் கொண்டு வந்து சேர்க்க முடியுமா? ஓடிய நீர் ஓடியதுதான். அதை போல நான் நடந்து முடிந்ததை பற்றி இங்கு பேசப்போவதில்லை. இனி நான் சென்று எனது பகைவர் என திரண்டு வந்த கூட்டத்தினர் யாவரையும் கொன்று அவர்கள் உடலை உண்டு கொண்டு நிற்கின்றேன். நீ இதை காண்பாயாக. கந்தன் என்னும் அந்த ஒருவனை வெற்றி கொள்ள பெற்றால் நான் வந்து உன்னை காண்பேன். அது அல்லாது போனால் நான் இங்கு திரும்ப வரவே மாட்டேன். இங்கு உள்ளார்கள் யாவரும் முடிவாய்ப் போவார்கள். என் ஐயா, உன் மனதில் நினைத்தபடி நீ செய்து கொள்வாய் என்று கூறினான் சிங்கமுகன். இவ்வாறு சொல்லிவிட்டு சிங்கமுகன் தன்னுடைய இருப்பிடத்திற்குச் சென்றான். போர்க்கோலம் பூண்டான். 1000 தலைகளை உடைய சிங்கமுகாசுரன் 1000 தலைகளின் நெற்றிதோறும் வெண்மையுடைய திருநீற்றை எடுத்து அணிந்தான். அந்த செயல் ஒன்றால் அவன் புனிதன் ஆயினான். தண்டாயுதமும் சக்கரப்படையும் சிவபெருமான் கொடுத்த சூலப்படையும் குலிசாயுதம் முதலான பல்வேறு தேவப்படைகளும் மாயவள் முன்பு கொடுத்திட்ட மிக வலிமையும் திறமையும் உடைய பாசமும் தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டான். 2000 கைகள் எல்லாவற்றிலும் எல்லாவிதமான அஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டான். லட்சம் குதிரைகள் பூட்டப்பெற்ற தேர் மீது ஏறிக்கொண்டான் சிங்கமுகாசுரன். சேனாதிபதிகள், மந்திரிகள், தனது பிள்ளைகள் எல்லோரும் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று எல்லாவித சேனைகளும் சிங்கமுகாசுரன் அரண்மனையாகும் அந்த நகர் வாசலுக்கு வந்து சேர அவைகளும் வந்து சேர்ந்தன. 1,00,000 வெள்ளம் சேனைகள் அங்கே சூழ்ந்திருந்தன. சூரபத்மனின் சேனாதிபதிகளில் மிக முக்கியமான சிங்கன் என்ற அந்த சேனைத் தலைவனும் வந்து சேர்ந்து கொள்கின்றான். எல்லா தேவர்களும் அச்சமுற்றனர் சிங்கமுகாசுரன் போருக்கு புறப்படுவதை பார்த்து. தேவர்கள் எல்லோரும் அந்த பாசறை தலத்தில் கோயிலில் அமர்ந்தருளுகின்ற ஆறுமுகப் பெருமான் திரு முன்பு போய் எம்பெருமானின் மலர் போன்ற பாத கமலங்களில் தாழ்ந்து வணங்கிச் சொல்கின்றனர். பெருமானே, ஆயிரமான அகன்ற சிங்க முகமுடைய தலையை கொண்டவன், 2000 கைகளை உடையவன், 1000த்திற்கும் மேற்பட்ட அண்டங்களை வென்றவன், 1000 யோஜனை அளவு உயர்ந்த மேனியை உடையவன், எக்காலமும் குறைவில்லாத வலிமை உடையவன், இந்த உலகமெல்லாம் அழிந்தாலும் தான் மட்டும் அழிவில்லாதவன், இப்படிப்பட்ட கொடிய அசுரன் சிங்கமுகாசுரன், இந்த அண்டத்தை தாங்குகின்ற மலைகளின் இனங்களையும் திக்கஜங்களையும் நாகங்களையும் பாதாளத்தில் உள்ள ஆமையும் இவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு தனது ஒரு கையில் வைத்து தாங்குகின்ற வலிமை உடையவன். சிவபெருமான் கொடுத்த சூலப்படையை கையில் உடையவன். அண்டங்கள் எல்லாவற்றையும் தன் ஒரு கையில் வாரிக்கொண்டு அவற்றை உண்டும்படி மீண்டும் உமிழும்படி வலிமை உடையவன். இந்த பூமியின் வடது பக்கத்தில் ஆசுரம் என்ற நகரில் வாழ்பவன். உலகம் அனைத்தையும் கட்டவல்ல பாசம் இரண்டினை வைத்திருக்கின்றவன். சூரபத்மனின் தம்பி, சூரபத்மனை விட பெரிய ஆற்றல் உடையவன். எங்கள் தேவ இனங்களை நாள்தோறும் துன்பப்படுத்தியவன். சிங்கமுகாசுரன் என்ற பெயருடையவன், தீயவன். அவன் எண்ணற்ற சேனைகள் சமுத்திரம் போன்று சூழ்ந்திட பெரும் போர் புரிய வந்திருக்கின்றான். அந்த சிங்கமுகாசுரனின் உயிரை நீக்கி அவனை சம்ஹாரம் செய்தருளி எந்தை பெருமானே எங்களையெல்லாம் காத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள் தேவர்கள் ஆறுமுக பெருமானிடம். உடனே முருகப்பெருமான் வாயுதேவனை நோக்கி நம்முடைய சிறப்பு மிகுந்த தேரை கொண்டு வந்து சேர்த்திடுவாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். அந்த திருவார்த்தையை வீரபாகுதேவர் கேட்டார். உடனே எம்பெருமானின் அற்புதம் விளைந்திடும் திரு முன்பு சென்று அவரது திருப்பாதத்தில் அன்புடன் வீழ்ந்து வணங்கியவாறு சொல்கின்றார். அப்பனே, தனக்கு நிகரற்ற வெற்றி மாலை சூடிய வீரர்களுடன் இங்கு முன்னுள்ள பூதப்படைகள் என்னை மொய்த்து வர நான் சென்று சிங்கமுகனின் உயிரை உண்டு அவனை கொன்று இங்கு மீண்டும் வருவேன். என்னை தேவரீர் போரிட அனுப்ப வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகின்றார் வீரபாகுதேவர். ஆறுமுகப் பெருமானும் நன்று என்று சொல்லியருளி சேனைகளுடன் சிங்கமுகாசுரனுடன் போர் செய்வதற்காக புறப்படு என்று அருள் புரிந்தார். வீரபாகுதேவர் கைகூப்பி வணக்கம் செய்து பூதப்படைகளும் 1,08,000 வீரர்களும் உடன் வர போர்க்கோலம் கொண்டு 1000 வெள்ளம் பூத சேனைகளுடன் போர்க்களத்தை நோக்கிச் சென்றார். அதே நேரம் சிங்கமுகாசுரனின் சேனையும் அந்த போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தது. கடும் போர் தொடங்கியது. அசுரப்படைகள் பூதப்படைகள் கடுமையாக மோதிக்கொண்டன. பூதப்படைகளுக்கு கடும் சேதம் வருகின்ற அந்த நேரத்தில் சிங்கன் என்ற பெயருடைய பூத சேனாதிபதி கோபமுற்று எழுந்து சென்று அசுரப்படைகளை அடித்து தள்ளினார். அப்படி சிங்கன் என்ற பூத சேனாதிபதி போரிடும் பொழுது 10 தலை கொண்ட தசமுகன் என்ற அசுர சேனாதிபதி சிங்கனுடன் போர் செய்ய வந்தான். சிங்கனுக்கும் தசமுகனுக்கும் கடும் போர். முடிவிலே சிங்கன் என்ற பூத சேனாதிபதி தசமுகன் என்ற அசுர சேனாதிபதியை அடித்து சாய்த்து வீழ்த்த தசமுகாசுரன் இறந்தான். அதை பார்த்து அசுர சேனைகள் கடும் போர் புரிய ஆரம்பித்தனர். லட்சம் வீரர்களுள் ஒருவர் அநேகன் என்ற பெயருடையவர். அவர் அசுர சேனைகள் கடும் போர் புரிவதை பார்த்து அசுர சேனையை நோக்கி போர் செய்யத் தொடங்கினார். பல அசுர வீரர்களை கொன்று குவித்தவாறு போர் செய்தார். அதை பார்த்து துன்முகன் என்ற அசுர சேனாதிபதி அநேகனுடன் போர் புரிய வந்தான்.
துன்முகன் என்ற அசுர சேனாதிபதிக்கும் அநேகம் என்ற லட்சத்து வீரர்களுள் ஒருவருக்கும் கடும் சண்டை அங்கே நிகழ்கின்றது. துன்முகன் மாய வடிவம் பல கொண்டு போரிட்டான். நூறு நூறு உருவம் தன்னை போன்றே உருவம் எடுத்து மாயப்போர் செய்தான். அதை பார்த்த வீர மார்த்தாண்டர் என்ற வீரபாகுதேவரின் தம்பியர்களுள் ஒருவர் அந்த துன்முகனின் மாயப்படையை மாற்றுவதற்காக ஞானப்படையை விடுத்தார். துன்முகனது மாயமான உருவங்களெல்லாம் அழிந்து போயின. துன்முகன் மட்டும் தனியே நின்றான். கோபத்தால் கொதிப்படைந்தான். வீரமார்த்தாண்டர் மேல் 1000 அம்புகளை விட்டான். வீரமார்த்தாண்டர் அந்த 1000 அம்புகளையும் மற்றொரு 1000 அம்புகளை விடுத்து அறுத்து நீக்கினார். வீரமார்த்தாண்டரின் தாக்குதலுக்கு இலக்காகி அந்த துன்முகன் அயர்ந்து சோர்ந்து விழுந்தான். பின்னர் மறுபடியும் உணர்ச்சி கொண்டு எழுந்து நின்றான். ஆனால் மீண்டும் போர் புரிந்திட பயம் கொண்டான். மாயையின் மந்திரம் ஒன்றை முறைப்படி தியானித்து அந்த தேரிலிருந்து மாயையால் ஒருவருக்கும் தெரியாமல் வான்வழியாக மறைந்து போனான் துன்முகன். மாயையால் மறைந்து போன துன்முகனை பிடிப்போம் வாருங்கள் என்றார்கள் பூதப்படைகள். அதை கேட்டு நின்ற வீரமார்த்தாண்டர், பூதங்களே, இந்த செயலை விட்டுவிடுங்கள். ஏனெனில் போர் புரிவதற்கு அச்சமுற்று நிற்காமல் ஓடிப்போகும் ஒருவனை நாம் தொடர்ந்து ஓடிப்போய் பற்றி பிடித்து அவனை உயிரை நீக்குதல் நமக்கு புகழ் ஆகாது, அது வீரமாகாது. போர்க்களத்தில் பயந்து ஓடிப்போனவர்களையும் எதிரியின் காலில் விழுந்து வணக்கம் புரிந்து சரண் புகுந்தவரையும் தொழுத கைகளோடு சோர்வுற்று நிற்பவர்களையும் வலிமையில்லாதவர்களையும் கொன்றுவிடுதல் என்பது பெரும் பிழையாகும் என்று வீர மார்த்தாண்டர் பேசினார். சிங்கமுகாசுரன் பார்க்கின்றான், நம்முடைய சேனைகளெல்லாம் சிதறி ஓடுகின்றன என்று பார்க்கின்றான். பூதங்களை நோக்கி கோபமுற்றான். சிங்கமுகாசுரன் பூதங்களின் மேல் போர் தொடுக்க முன்னிலையில் வந்து நிற்கின்றான். பூதங்களெல்லாம் அந்த சிங்கமுகாசுரனை வளைத்து நின்று போர் செய்ய ஆரம்பித்தார்கள். பூதப்படைகள் வீசுகின்ற ஆயுதங்களும் மரங்களும் மலைகளும் சிங்கமுகாசுரனின் மூச்சுக்காற்று பட்டு எரிந்து போய்விடுகின்றன. பூதங்கள் தன்னை நோக்கி கடும் போர் செய்வதை பார்த்த அந்த சிங்கமுகாசுரன் தேரிலிருந்து பூமியில் வந்து குதித்தான். பற்பல பூதங்களை கையில் தூக்கி பூமியில் அடித்தான். தேவர்கள் ஊர் மேல் இந்த பூதங்களை வீசி எறிந்தான். சில பூதங்களை சூரியனின் தேர் மேல் சிதறடித்தான். கடலில் வீசினான். இவ்வாறு பூதங்களை நோக்கி கடும் போர் செய்தான் சிங்கமுகாசுரன். பூமி முதல் வானம் வரை இவன் அள்ளி வீசிய பூதங்கள் குவிந்து கிடந்தன. ஒரு நொடிப்பொழுதில் ஏராளமான பூதங்கள் இறந்திடும்படி பூதங்களின் மேல் கடும் தாக்குதல் தொடுத்தான். தனது 2000 கைகளிலே பல்வேறு விதமான ஆயுதங்களை வைத்து பூதங்களை கொல்ல ஆரம்பித்தான். பூதங்கள் பல இறந்தன, பல உறுப்புகளை இழந்தன.
இவ்வாறு பற்பல பூதங்களை கொன்று குவித்துவிட்டு தன்னுடைய தேர் மீது சிங்கமுகாசுரன் ஏறிக்கொண்டான். அதனை இந்த அக்னிகண்ணன் என்ற பூத சேனாதிபதி பார்த்து சிங்கமுகாசுரன் முன்பு சென்று சண்டையிட ஆரம்பித்தான். அக்னிகண்ணன் என்ற பூத தலைவன் ஒரு சூலப்படையை சிங்கமுகாசுரன் மேல் எறிந்தான். அந்த சூலம் சிங்கமுகாசுரனின் மார்பிலே பட்டு ஒரு மலையில் படுகின்ற ஊசி போன்று பட்டு முறிந்து போனது. சிங்கமுகாசுரன் கதாயுதம் ஒன்றை அக்னிகண்ணன் மார்பில் படும்படி தாக்கினான். அக்னிகண்ணன் அலறி வலிமை இழந்து துடித்து வீழ்ந்தான். சோர்வுற்று மயங்கி சரிந்தான். இனி சுமாலி என்ற பூதசேனாதிபதி கோபம் கொண்டு சிங்கமுகாசுரன் மேல் ஒரு மலையை வீசி ஆர்ப்பரித்தான். சிங்கமுகாசுரன் அந்த மலையை ஒரு கையால் பந்தை பிடிப்பது போன்று பிடித்தான். அதை சுமாலி மேல் திரும்பவும் எறிந்தான். அது சுமாலி மார்பில் தாக்கப்படவே அவனும் நிலத்தில் வீழ்ந்தான். அதை பார்த்து தண்டி என்ற பூதத் தலைவன் வந்தான். அவரும் சிங்கமுகாசுரனால் தாக்குண்டு சோர்ந்து விழுந்தார். பூதப்படைகள் ஓடத் தொடங்கின. அதை பார்த்து 1,08,000 வீரர்களும் தங்கள் தேரை செலுத்திச் சென்று சிங்கமுகாசுரனை சுற்றி நின்று அம்பு மழையை பொழிந்தார்கள். ஆனால் அதனால் ஒரு பயனும் இல்லை. சிங்கமுகாசுரன் தேரிலிருந்து குதித்து லட்சம் வீரர்களையும் கலக்கினான், தாக்கினான். 1,08,000 வீரர்களும் தங்கள் உயிர் ஒன்றை மட்டும் தாங்கிக் கொண்டு ஓடினார்கள். சிங்கமுகாசுரன் தேரில் மறுபடியும் ஏறிச் சென்று அமர்ந்து கொண்டான். இதை பார்க்கின்றார் வீரபாகுதேவர். இந்த சிங்கமுகாசுரன் பூதப்படைகளில் சரிபாதி படைகளை கொன்று அழித்ததை பார்த்தார் வீரபாகுதேவர். 1,08,000 வீரர்களும் தோல்வியுற்று ஓடிப்போவதையும் பார்க்கின்றார் வீரபாகுதேவர். கோடி அம்புகளை வீரபாகுதேவர் சிங்கமுகாசுரன் மேல் பொழிந்தார். வீரபாகுதேவரை எதிர்த்து போரிட வந்த அசுரர்களது தலைகள் அரிந்து சரிந்தன. அசுரர்களின் குதிரைப்படைகள் முழுவதும் வீரபாகுதேவரால் அழிந்தன. தேர்கள் அழிந்தன, யானைகள் அழிந்தன, அளவற்ற அசுரர்கள் அழிந்தனர். இவ்வாறு அசுர சேனைகள் இறந்திடும்படி பல திசைகளிலும் சென்று கொலை புரிந்தார், போர் புரிந்தார் வீரபாகுதேவர். அதனை காண்கின்றார்கள் சிங்கமுகாசுரனின் மைந்தர்கள். அவர்கள் 100 மைந்தர்கள். சிங்கமுகாசுரனின் பிள்ளைகள் 100 பேரும் ஒன்றாக சேர்ந்து வந்து வீரபாகுதேவரை எதிர்த்து நின்று போர் செய்தனர். வீரபாகுதேவர் அந்த 100 பேரின் தேர்களையும் வில்களையும் அறுத்து தள்ளினார். வில் போரில் வீரபாகுதேவரை வெற்றி பெற முடியாது என்று தெரிந்து அந்த 100 பேரும் வாளை கையில் எடுத்து வாள்போர் செய்யும்படி அழைத்தனர் வீரபாகுதேவரை. அதை கேட்டு வீரபாகுதேவர் தன்னுடைய வாளை, சிவபெருமான் கொடுத்தருளிய அந்த வாளை எடுத்துக்கொண்டு தேரிலிருந்து பூமியில் குதித்து அந்த 100 பேர்களுடனும் வாட்போர் செய்கின்றார். எவ்வளவு போர் செய்தாலும் வீரபாகு தேவரை அவர்களுடைய வாளினால் தாக்க முடியவில்லை. அதை பார்த்த அந்த 100 பேரும் நாம் கூட்டாகச் சேர்ந்து வீரபாகுதேவரை பிடித்து கொல்வதுதான் நல்லது என்று அந்த 100 பேரும் கூட்டாக வந்து வீரபாகுதேவரை பற்றி பிடித்திட அந்த நேரம் வீரபாகுதேவர் சீறினார். தமது வாளை வீசி வீசி மள மளவென தம்மை பிடித்தவர்களது மேனி சிறிதும் தெரிய முடியாதபடி வெட்டி தள்ளினார். 100 பேரையும் கொன்றார். தனது பிள்ளைகள் 100 பேரும் வீரபாகுதேவரால் கொல்லப்பட்டதை பார்த்த சிங்கமுகாசுரன் மனம் கலங்கி துயரம் கொண்டான். என் மைந்தர்களை கொன்ற வீரபாகுதேவரின் உயிரை குடிப்பேன் என்று கடும் கோபம் கொண்டு எல்லோரையும் முடிப்பேன், பகைவர்கள் எல்லோரையும் முடிப்பேன் என்றான் சிங்கமுகாசுரன். தேரை வீரபாகு முன்பு செலுத்தச் சொன்னான் சிங்கமுகாசுரன். தேர் சாரதி அப்படியே செய்தான். வீரபாகுதேவரும் தன் தேரை சிங்கமுகாசுரன் தேருக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார். நீ யார்? நீதான் இதற்கு முன்பு தூதுவனாக வந்தவனா என்று சிங்கமுகாசுரன் கேட்க வீரபாகுதேவரும் அவற்றை சொல்லி என்னுடைய பேர் வீரபாகு என்று சொன்னார். கடும் போர் ஆரம்பித்தது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.